அன்பான இடதுசாரி தோழர்களே, தமிழகம் முழுவதும் இன்று ஒரு தனி அரசாங்கத்தை கெட் அவுட் என்று சொல்கிற நிலை வந்திருக்கின்றான். அது பிஜேபி மட்டும்தான். பிஜேபி ஆட்சியை இவ்வளோ கடுமையாக தமிழகத்தில் கெட் அவுட்னு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்குன்னா, பார்ப்பனியத்தை திரிப்பதும், இந்தி மும்மொழி கல்வி திட்டத்தை கொண்டு வந்து இந்தி திணிப்பதும், இது போன்ற பள்ளி மாணவர்களுக்கு கல்விக் கடனை கொடுப்பதற்கு யோசிப்பதும், கோடிக்கணக்கான பணத்தை முடக்கி வைப்பதும், தமிழகத்தை தொடர்ந்து வஞ்சித்து வரும் இந்த பிஜேபி இந்த பாசிச அரசை கண்டித்து தமிழகம் முழுவதும் இன்று கோயம்புத்தூரில் கருப்பு கொடியும் சேலத்தில் சிபிஐ ரெட் ஸ்டார் சார்பாக கடும் கண்டனத்தை தெரிவித்து இன்று நாங்கள் டி ஷர்ட் அணிந்த அவருக்கு கோ பேக் அமித்ஷா என்று இதன் மூலம் கடுமையான வன்மையாக கண்டிக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.